அது போட்ட ஓட்ஸ் எல்லாமே ஏழைகள் வந்து அவருக்கு போட்ட ஓட்ஸ். நாங்கள் எங்கெல்லாம் தேடி போனோமோ அவர்களால் முன்வைக்கப்பட்ட ஏழைகளால் வழங்கப்பட்ட ஓட்ஸ் தான் அவ்வளோ நான் டாக்டர்கிட்ட சொல்லியும் இருக்கிறேன். இந்த வாக்குகள்ல வந்து எனக்கு திருப்தியான்னு கேட்டா இல்லை. ஆனா ஒன்று டாக்டர் போனதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏனென்னா நாங்க எங்களோட அனைவற்ற கொள்கைகளையும் அவர் ஒரு ஆளா இருந்து முன்னெடுப்பார் என்பதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
உங்களுக்கு விருப்ப வாக்கு வந்துச்சு தானே இவ்வளவு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு வருமானம் எதிர்பார்த்தீங்களா? இதை விட அதிகமா வருமானம் எதிர்பார்த்தீங்க?
இல்ல, நான் டாக்டரை விட குறைய வரும்னு எதிர்பார்த்தேன். நான் அது மாதிரி வந்தது. டாக்டர் தான் முதலாவது, ரெண்டாவது எனக்கு இருந்தது, ரெண்டாவது எனக்கு வந்தது. ஆனா அதுக்கு பிறகு மயூரன் அண்ணா, அதுக்கு பிறகு லோஜி அக்கா, பிரகாஷ் அண்ணா அவங்களோட ஓட் வந்தது. ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்குது. சைக்கிள் கட்சியில எலெக்ட் ஆன ஆளை விட எனக்கு ஓட்ஸ் கூடன்றதுல எனக்கு ஹாப்பியா இருக்குது. பட் என்ன சீட் ஒன்றுன்றதால எனக்கு டாக்டருக்கு போயிட்டுது. அதுல ஹாப்பி. ஒரு முதலாவது என்பிபிக்கு 2, அங்கால 1 1 1 வந்திருக்கு எங்களோட ஓட் எலெக்ஷன் படி. அதுல எனக்கு ஹாப்பியா இருக்குது. மற்ற கட்சிகளை விட மக்கள் எங்களை விரும்பி இருக்கிறாங்கன்றதுல எனக்கு நல்ல சந்தோஷம். எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி நான் கவலைப்படையில. அதனால
ஆனா 2.5 இயர்ஸ் போக போறீங்க தானே, எதுவும் பிளான் இருக்கா?
இப்ப இன்னொரு பிரச்சனைண்டா
இல்ல இனிதான் போட போறீங்களா?
இல்ல, அப்படி டாக்டர் தான் சொல்றாரு. எனக்கு ஐடியா இல்லை. என்னன்னு சொன்னா நான் அவருக்கு பின்னுக்கு இருந்து வேலை செய்யணும்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா
சட்டத்திலையும் சட்ட ரீதியாகவும் சரி, அவர் சொன்ன மாதிரி ஒரு லீகல் லோயரா இருக்கட்டும் அல்லது ஒரு பர்சனல் அசிஸ்டண்டா இருக்கட்டும், எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக விருப்பம் இல்லை. அவர் தெரியும் தானே, நாங்க சொல்றதை அவர் சொல்ல மாட்டார் யூடியூப்ல. அந்த ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்காரு. ஆனா எனக்கு பர்சனலா விருப்பம் இல்லை போறதுக்கு. இந்த 5 வருஷமும் அவர் நின்றா அது ஸ்ட்ராங்கா இருக்குமென்றதான் இந்த ஒரு அபிப்பிராயமா இருக்குது.
எல்லாருடைய கருத்தும் வந்து எப்படியா இருந்தான்னு சொன்னா, இப்ப நீங்கள் கடந்து வந்த பாதை எல்லாம் ஒரு சின்ன, ஆனா இனி போக போறதெல்லாம் பெரிய தூரமான. அப்ப அந்த இடத்துல மக்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பை உங்கள்கிட்ட தேவைன்னு சொன்னா டாக்டர் ஒரு நல்ல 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 மாதிரி கொண்டு போய் வழி நடத்தணும்னு சொல்லி மக்கள் கேட்கிறாங்க. மக்களுக்கு என்ன சொல்றீங்க நீங்கள்?
கேட்ட கேள்வி திருப்பி கேக்குறீங்களா?
இவ்வளவு காலமும் நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கை என்றால் கடந்து வந்தது இப்ப 106 நாள் எத்தனை நாள், அந்த நாள்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ஓ
நீங்கள் இனி சந்திக்க போறதுதான் பெருசா இருக்க போகுது. அந்த நேரத்துல டாக்டரோட கூட இருந்து டாக்டர் ஒரு நல்வழிப்படுத்துறது உங்களோட பொறுப்புன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. மக்களுக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல, முதல் மாதிரி இருக்க மாட்டாருன்றதுல எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பத்தி நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணினான். இனி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி மூவ் பண்ணணும், பழைய அர்ச்சுனா ராமநாதன் எல்லாமே இனி எம்பி அர்ச்சுனா ராமநாதனா ஆக்டிவா இருக்கணும். அதுக்காக வந்து பப்ளிக் கிட்ட நாங்க எங்களோட பவரை காட்டி நடக்கிறது என்பதில்லை. நிறைய விஷயங்கள்ல வந்து கோவப்படுறதை மாத்தி கொள்ளணும்ன்றதுல நான் முக்கியமா கருத்துல முன் வச்சேன்னா, வேற ஒன்றும் அவர்ல மாற்றத்துக்கு இல்லை. நல்ல குணமா தன்ன குணம் படைச்சவர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மக்களுக்கு 100% நல்ல அவரோட விஷயங்களையும் எடுத்து செய்வார். பாதுகாப்பு பிரச்சனை ஒன்று இருக்கின்றதை நான் நேற்று அறிந்து கொண்டேன். நான் அதொன்றுதான் இப்ப எங்களுக்கு ஒரு இஷ்யூவா இருக்குது, வேற பிரச்சனையும் இல்லை.
மற்றது அமைச்சர்களே இளம் அமைச்சர் தான் நீங்களாம் நினைக்கிறேன். இலங்கை அந்த அந்த வகையில முதலாவது நடவடிக்கையா நீங்க என்ன செய்வீங்க?
அது பெண் இல்லாம அமைச்சர்
பாராளுமன்றம் போய்
பாராளுமன்றம் போனீங்கண்டா.
நான் போனீங்கண்டவா?
போறீங்க தானே ஒரு
இல்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் முதலாவது போறேன்னு சொன்னா ஆஸ் யூஷுவல் ஒரே ஒரு விஷயம் தான். பெண்கள் சம்பந்தமா முதலாவது சமூக வலைத்தளங்கள் தாக்குதலை முதலாவது நிறுத்துவேன். அதை நிப்பாட்டினா தான் எல்லாரும் முன்னுக்கு வருவாங்க. சோ அதை நாங்க முதலாவது கட்டுப்படுத்தணும் என்று சொன்னா பெண்கள தலைமைத்துவம் முன்னுக்கு வருமன்றதுல நோக்கா இருக்கிறதால அதுல இந்த போக்கஸ் முதலாவதா இருக்கும். சட்ட ரீதியான மாற்றங்களை கொண்டு வரணும். லெஜிஸ்லேஷன்ல வந்து அவதூறு சைபர் கிரைம்ஸ் என்னதான் லோஸ் இருந்தாலும் அதுல இம்ப்ளிமெண்ட் அதுல பனிஷ்மெண்ட் லெவல்களை வந்து நாங்க கூட்டிக் கொள்ளணும். அதுக்கான ஒரு இதா தான் இருக்கும். அது சம்பந்தமா நான் டாக்டர்டையும் கதைச்சிருக்கிறேன். நான் வரமாட்டேன். இந்த 2 வருஷம் எந்த கொள்கையில நான் முதலாவது விரும்புறது வந்து இதை எடுத்து டாக்டருக்கு வந்து போராளிகளுக்கு செய்யணும்ன்றது முதலாவது கொள்கையில இருக்கிற மாதிரி எனக்கு இந்த விஷயத்தை நடத்தணும்னு ஒரு ஆசை. ஸோ இதையும் ஒருக்க முன்னெடுத்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அதுதான் இந்த முதலாவது விஷயமா இருக்கும்.
ஓகே, எங்கள் சார்பா உங்களை எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்கள்.
நன்றி,
நீங்கள் ஒரு வயசு.
வாழ்த்துக்கள், நன்றி.